Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடம் பகுதியில நம்ம நிறைய இதிகாச சம்பவங்கள், இதிகாச கதாபாத்திரங்கள், அந்த சம்பவங்களும் கதாபாத்திரங்களும் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மகாபாரதத்திலிருந்து ஒரு சம்பவம் உங்களுக்கு சொல்ல போறேன். மகாபாரதத்துல கதாநாயகன் யாரு? இது என்ன கேள்வி? நம்ம கிருஷ்ண பரமாத்மா தான் இல்லையா? அவன் முடிவு பண்ணிட்டான் பாரத போரை நடத்துவது அப்படின்னு. ஆனா அந்த பாரத போர் நடக்கிறதுக்கு முன்னாடி அவன் செய்த பல லீலைகள், பாண்டவர்கள் பக்கமாக இருந்து கௌரவர்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் அவன் முறியடித்தது, இதெல்லாம் நம்ம மகாபாரதம் படிக்கும்போது ரொம்ப வியப்பா இருக்கும். வழக்கமா பிரச்சனை வந்துட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? அழுவோம், என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு தகச்சு நிற்போம். ஆனா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் மகாபாரதத்துல கண்ண பரமாத்மா அதை ரொம்ப எளிதா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி தான் அதை கையாழ்வார். இதெல்லாம் நமக்கு இந்த புராண கதைகள் வழியாக அந்த தெய்வம் கற்றுக் கொடுக்கிற பாடம். இன்னைக்கு மகாபாரதத்துல இருந்து ஒரு செய்தி சொல்றேன் பாருங்களேன். கடவுள் முக்கியமாக இந்த பெருமாள் எப்பேற்பட்டவன், அவனுக்குன்னு சில கல்யாண குணங்கள் உண்டு. அவன் எவ்வளோ பெரியவனாக இருந்தாலும் பக்தர்களுக்காக தன்னை தாழ்த்தி கொண்டு இறங்கி வரக்கூடிய கடவுள். இத சகாதேவன் மூலமாக நமக்கு மகாபாரதம் விளக்குது. இப்ப பாரத போர் நடக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணன் தூது போறான் இல்லையா? கிருஷ்ணன் தூது மகாபாரதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, நம்ம எல்லாரும் படிக்கணும். எப்படி நம்ம பகவத்கீதையை முக்கியமா சொல்றோமோ அதே மாதிரிதான் கிருஷ்ணன் தூது ரொம்ப அழகான பகுதி மகாபாரதத்துல. இவர் தூது போறதுக்கு முன்னாடி பஞ்ச பாண்டவர்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு கண்ணன் பேசுறான். பேசும்போது சொல்றான், கண்டிப்பா இந்த போர் நடந்தேதான் ஆகணுமா? போரை நடத்துறதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டான், சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறான், கண்டிப்பா பாரத போர் நடந்தே ஆகணுமா? இதை தவிர்க்கிறதுக்கு வேற வழியே இல்லையா? தருமன் பாரத போர் வேணான்னு நினைக்கிறான். அவன் எப்பவுமே சமாதானமா போகணும், அமைதியா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவன், கொஞ்சம் தர்மத்தின்படி நடக்கக்கூடியவன். அதனால்தான் அவனுக்கு பேரே தர்மன். தர்மன் போர் வேணா கண்ணா, நீ ஏதாவது வழி சொல்லு அப்படின்னு கேக்குறான். ஆனா பாஞ்சாலி போர் வேணும். ஏன்? அவ முடிய விரிச்சு போட்டுட்டு இருக்கிறா. பாரத போர் நடக்கணும், கௌரவர்கள் அழியணும், அப்புறம்தான் என்னோட முடிய நான் முடிவேன் அப்படின்ற ஒரு சபதத்தோட பாஞ்சாலி சபதம் போட்டிருக்கா. அதனால அவ போர் வேணும்னு சொல்றா. இப்போ கண்ணன் சகாதேவன்ட்ட நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேக்குறான். சகாதேவன் மிகப்பெரிய ஞானி, அவன் மிக சிறந்த ஜோதிடன். அவன் சொன்னான், நீ பாரத போரை நடத்துறதுன்னு முடிவு பண்ணிட்ட, அப்புறம் என்ன எங்ககிட்ட ஏதோ கேள்வி கேட்கிற மாதிரி பாரத போர் நடக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்கிற, வேணா நான் ஒரு வழி சொல்லட்டுமா? சொல்லு. கண்ணன் கேட்கிறான், சொல்லு, பாரத போர் நடக்காம இருக்கணும்னா என்ன வழி நீ சொல்லு.
இப்ப சகாதேவன் சொன்னா, ஆட்சிய கர்ணனுக்கு கொடுத்துடணும். இந்த அர்ஜுனன் இருக்கிறானே, போர் போர் அப்படின்னு கையில வில்லோட நிக்கிறானே, அவனை முதல்ல கொல்லணும். இந்த பாஞ்சாலி இருக்கிறாளே, முடிய விரிச்சு போட்டுட்டு எப்ப பாரத போர் முடியும், நான் முடிய முடிச்சு போடணும்னு இருக்கிறாளே, அவளுக்கு மொட்டை அடிச்சு விட்டுறணும். அப்புறம் கண்ணன் கேக்குறான், அதை விட முக்கியமானது ஒண்ணு இருக்கு, நீ இருக்கியே உன்னைய கட்டி போடணும், உன்னை ரூம்குள்ள வச்சு அறைக்குள்ள சாத்தி கையை காலெல்லாம் நல்லா கட்டி போட்டா பாரத போர் வராது. இப்போ கண்ணன் கேக்குறான், என்னை கட்டிடுவியா நீ? ஏன் கண்ணா நான் கட்ட மாட்டேனா? என்னால கட்ட முடியும், எங்க கட்டு பார்க்கலாம். இப்போ கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுத்து நிக்கிறான். சகாதேவனால எப்படி கட்டி போட முடியும்? அவர் பரம்பொருள், இந்த உலகத்தை காக்கிற பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா விஸ்வரூபம் எடுத்து நிக்கிறார். எப்படி கட்ட முடியும்? நாம இந்த இடத்துல என்ன யோசிச்சிருப்போம், இவ்வளோ பெருசா விஸ்வரூபம் எடுத்து நிக்கிறாரே, சரி கண்ணா என்னால உன்னை கட்ட முடியல, நான் ஏதோ தப்பா பேசிட்டேன், விடு, நீ உன்னோட பழைய உருவத்துக்கு வா, இப்படித்தானே நம்ம சொல்லியிருப்போம். சகாதேவன் சொன்னா, கண்ணா என்னுடைய பக்தியால் நான் உன்னை கட்டி போடுகிறேன், என்னோட பக்தியை நான் நம்புறேன், உன் மேல வச்சிருக்க பக்தி இருக்குல்ல, அந்த பக்தி உன்னை கட்டி போடும், நான் உறுதியாக நம்புகிறேன். இப்படி சகாதேவன் சொன்ன உடனே அந்த பரமாத்மா, இந்த உலகத்தையெல்லாம் காத்து ரட்சிக்கிற அந்த பரமாத்மா தன்னுடைய உடலை குறுக்கி கொண்டு அந்த கட்டுறதுக்காக வச்சிருந்தான் பாத்தீங்களா கயிறு, அதற்குள் தன்னை கட்டி கொண்டதாம். அவரே தான் கட்டிக்கிட்டார், சகாதேவனா கட்டினா. அதனாலதான் யசோதை கட்டி போட்டதை ஆழ்வார் பாடும்போது கண்ணினுன் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாள்னு பாடினார். அப்படி சகாதேவனுக்காக கட்டுப்பட்டு தன்னைத்தானே கட்டி கொண்டான். சகாதேவன் கட்டி போட்டான் கிருஷ்ண பரமாத்மாவை. எப்படி கட்டி போட்டானா? கயிறு வச்சு கட்டி போட்டானா? இல்லை, தன்னுடைய பக்தியால் கட்டி போட்டான். அப்ப இந்த கதையெல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அவன் மிக பெரியவன், கடவுள் மிக பெரியவன், இந்த உலகத்தை, உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களையும் காக்கிற பரமாத்மா நம்முடைய பக்திக்கு இறங்கி வருவான், கட்டுப்படுவான். நான் உன் மேல பக்தி வச்சிருக்கேன், எனக்காக நீ இதை செய் என்றால் இறைவன் நிச்சயமாக அதை செய்வான். ஆனா அந்த பக்தி உண்மையானதாகவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் மகாபாரதத்தில் வரக்கூடிய இந்த சம்பவம் நமக்கு சொல்கிறது. இதே போல ஒரு இதிகாச பாடத்தோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.